வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா Asian Paints damp proof advance. இது மொட்டை மாடியில் எப்படி எப்படி வந்து உபயோகப்படுத்துறதுன்னு பார்ப்போம். இது பார்த்திங்கன்னா நார்மலாக வந்து நம்ம டேம்ப் ப்ரூஃப் வந்து எதுக்கு நம்ம மேலே யூஸ் பண்ணுவோம்னா வாட்டர் லீக்கேஜ் அதுக்காக யூஸ் பண்ணுவோம். இன்னொன்று வந்து ஹீட் ரெசிஸ்டண்ட்டுக்காக யூஸ் பண்ணுவோம். அதாவது வெய்ய காலத்தில் வந்து வெயில் வந்து ரொம்ப ஹீட் வந்து உள்ளே இறங்காமல் இருக்கிறதுக்காக யூஸ் பண்ணுவோம். இது வந்து நார்மலாக வந்து சுரு ஓட்டில் வந்து நீங்கள் அடிக்கும் போது வந்து டைரெக்டாக வந்து நம்ம டேம்ப் ப்ரூஃப் அப்ளை பண்ணிக்கலாம். ஆனால் இது வந்து இந்த வீட்டில் நாங்கள் இப்போ செய்கிற வீட்டில் பார்த்தீங்கன்னா மொட்டை மாடியில் வந்து டைல் போட்டிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு லீக்கேஜ் ப்ராப்ளமும் இருக்குது. ஸோ நாங்கள் என்ன பண்ணோம்னா மிஷின் வச்சு ஃபுல்லாக அந்த டைல் கேப்பில் ஃபுல்லாக மிஷின் போட்டு நல்லா கட்டிங் போட்டுட்டு அந்த கேப்பில் வந்து நல்லா ப்ராப்பராக வந்து கிராக்கெல்லாம் ஃபில் பண்ணணும். ஃபில் பண்ணிவிட்டு ஏஷியன்லேயே பார்த்தீங்கன்னா ஏஷியன் பெயிண்ட்ஸ்லேயே வந்து டைல் ப்ரைமர்னு இருக்குது. அது கொஞ்சம் எல்லோ கலரில் இருக்கும். ஸோ அந்த எல்லோ கலர் ப்ரைமரை வந்து ப்ராப்பராக ஒரு கோட் வந்து டைலில் அப்ளை பண்ணிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எல்லோ கலரில் இருக்குது. ஸோ இந்த ப்ரைமர் வந்து ஒரு லிட்டருக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு த்ரீ ஹண்ட்ரட் எம்எல் தான் தண்ணி ஊற்றணும், ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாது. ஸ்மார்ட் கேர் டெரஸ் டைல் ப்ரைமர்னு இருக்கும், கிடைக்கும். ஸோ இது வந்து ஒரு லிட்டருக்கு வந்து முந்நூறு எம்எல் தான் தண்ணி ஊற்றணும். ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ப்ராப்பராக மொட்டை மாடியில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா கார்னரும் ஃபஸ்ட்டு கொடுத்துடணும். எல்லா கார்னர்லேயும் வந்து ஏதாவது சின்ன சின்ன கிராக்லாம் கூட இருக்கும். ஸோ அதில் அரெஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த டைல் ப்ரைமர் வந்து ஒரு கோட்டிங் ஃபுல்லாக கொடுக்கணும். டைல் ப்ரைமர் வந்து நீங்கள் எல்லோ கலரில் இருக்குது, அதுக்கப்புறம் எப்படி ஒயிட் போட்டு அப்சர்வ் பண்ணணும்னு நீங்கள் நினைக்க வேணாம். ஃபுல்லாகவே வந்து டைல் ப்ரைமர் வந்து ஒரு கோட் கொடுத்துடணும் எல்லோ கலரில். கொடுத்துட்டு நல்லா வந்து ஒரு டூ டூ த்ரீ ஹவர்ஸ் வந்து நல்லா காய வைக்கணும். நீங்கள் உடனே வந்து டேம் ப்ரூஃப் வந்து அடிக்கக்கூடாது, ஏன்னா நல்லா காயணும். நல்லா இது வந்து டைல் ப்ரைமர் காஞ்ச பிறகு நீங்கள் வந்து ஃபஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நம்ம இந்த மொட்டை மாடியில் வந்து இந்த எல்லா கார்னரும் ஒரு டைம் செக் பண்ணிக்கணும். எல்லாம் அரெஸ்ட் ஆகிருக்கான்னு ஒரு டைம் செக் பண்ணிவிட்டு டேம் ப்ரூஃப் வந்து மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணுறது எப்படின்னா, இப்போ வந்து ஒரு லிட்டருக்கு பார்த்தீங்கன்னா வந்து த்ரீ ஹண்ட்ரட் எம்எல் தான் தண்ணி ஊற்றணும், ரொம்ப ஊற்றக்கூடாது, சரிங்களா? அதை வந்து ஃபஸ்ட் ஆஃப் ஆல் வந்து எல்லா கார்னரும் வந்து அப்ளை பண்ணிவிட்டு இன்க்ளூடிங் பேராபெட் வால் அதுவும் சேர்த்து நம்ம அப்ளை பண்ணணும். ஃபஸ்ட்டு வந்து பேராபெட் வால் அந்த கார்னரு இதெல்லாம் வந்து நல்லா அப்ளை பண்ணிவிட்டு ஒரு கோட்டிங் ஃபுல்லாகவே கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து சர்ஃபேஸில் வந்து நீங்கள் டேம்ப் ப்ரூஃப் கோட்டிங் கொடுக்கணும். நீங்கள் நார்மலாக ஃபுல்லாக ப்ரெஷ்லேயே போடலாம். ஆனால் ப்ரெஷ்ஷில் போட்டிங்கன்னா நிறைய வந்து திக்னஸ் கிடைக்காது. ஸோ ரோலர் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ ரோலர் ரோலர் போட்டு ஒரு கோட் வந்து நல்லா கம்ப்ளீட்டாக அப்ளை பண்ணிவிடுங்க. இது நல்லா அப்ளை பண்ணதுக்கப்புறம் நல்லா ஒரு ரெண்டுலேருந்து மூணு மணி நேரம் நல்லா காயணும். காஞ்சதுக்கப்புறம் அதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து செகண்ட் கோட் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். இது வந்து நீங்கள் எப்படின்னா ஆப்போசிட் டைரெக்ஷனில் வந்து நீங்கள் ரோலர் வந்து உருட்டுற மாதிரி இருக்கும். இது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே அப்ளை பண்ணிவிட்டு ஆக்சுவலி வந்து இந்த மூணு கோட் டேம்ப் ப்ரூஃப் கொடுக்கணும். ஃபஸ்ட்டு கோட்டு, செகண்ட் கோட்டு ஒரு நாளில் கொடுத்துடலாம். ஃபைனல் லேயர் வந்து நீங்கள் வந்து அடுத்த நாள் வந்து நீங்கள் வந்து காலையில் ஃபுல்லாக கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து மொட்டை மாடியில் வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு நாள் நடக்கக்கூடாது யாரும். நல்லா காயணும். நல்லா காஞ்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. உங்களுக்கு வாட்டர் லீக்கேஜ் வராது.